அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது 12 சூரியன்கள். நம்ம ஒரு சூரியனை தான் மேலே பார்க்குறோம். டெய்லி காலையில் வந்து வருது, உதிக்குது, சாயந்தரம் மறையுது. அது 12 சூரியன்கள் அப்படின்னு சொல்லுறாங்க. அந்த கதையை என்னன்னு பார்ப்போம். கிருஷ்ணனுடைய மகன் சாம்பன். அந்த சாம்பனுடைய தாய் பேர் கரடி. ஜாம்பவான்னு நம்ம கரடி படிச்சிருக்கோம்ல, அதுதான் தாய். அந்த ஜாம்பவானுக்கு ஜாம்பவின்னு ஒரு பெண் இருக்கா. இந்த சாம்பனுக்கு துர்வாச முனிவர் சாபம் போட்டுட்டாரு, தொழுநோய் வரட்டும்னு. சாம்பனுக்கு தொழுநோய் வந்துருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டான். அந்த நேரம் நாரதர் வந்து சூரிய பகவானை வணங்குனீன்னா அது குணமாகும்னு சொல்லி கொடுத்தாரு. அதிலிருந்து அவர் சூரியனை வணங்கி குணப்படுத்தினான். அவனுடைய அந்த சாம்பன்கிறவனுடைய சரித்திரத்தையும் அந்த சூரிய மண்டலம்னு சொல்கிறோம்ல, சூரிய உலகம்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் சேர்ந்து தான் சாம்ப புராணம் அப்படிங்கிற நூலில் எழுதப்பட்டு உள்ளது. அதை படித்தோம்னா நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிடலாம். சரி, அடுத்து மரிசிங்கிற முனிவர், அவருடைய மகன் காசியப்பர். இந்த காசியப்பர் வந்து தட்சன் மகள் அதிதி அதை திருமணம் பண்ணினார். காசியப்பர் தட்சன் மகள் அதிதியை திருமணம் பண்ணார். அவர் நல்ல பதிவிரதை, கணவன் மேலே ரொம்ப பக்தியாக இருக்கா. ஒரு நாள் துறவி ஒருவர் பிச்சை கேட்டு வந்தார். இவ கணவனுக்கு பணிவிட செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால கொஞ்சம் லேட் பண்ணிட்டா. உடனே அந்த துறவிக்கு கோபம் வந்துருச்சு, சாபம் போட்டார். என்ன சாபம்னா கரு மிருதம். மிருதம்னா மரணம்னு அர்த்தமா. இப்போ கரு மிருதம் அப்படின்னு சாபம் போட்டுட்டு போயிட்டாரு. அப்போ இவ வருந்துறா. கரு மிருதம்னா அவன் வயிற்றுக்குள்ளே இருக்கிற கரு வந்து இறந்து போயிடுமே, இப்படி சாபம் போட்டாரே அப்படின்னு சொல்லி வருந்தும் பொழுது இந்த காசியப்பர் என்ன சொன்னார்? கவலைப்படாத, மிருதம் அப்படின்னாலே மிருத சஞ்சீவி அப்படிங்கிற பொருள் தான்.
அதாவது அது அழியாது, பெரிய இதாக வரும், அழியாது, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டாரு. அது வந்து பேரண்டமாய் உருவாயிருச்சு. அதிதி வயிற்றில் உள்ள கருவானது அழியலை, அது பேரண்டமாக உருவாகிருச்சு. 12 சூரியன்களாக பிறந்துருச்சு. 12 சூரியன்களாக பிறந்துருச்சு. பிறந்த உடனே அதை அள்ளி அணைச்சி ஒருங்கிணைத்து ஒரு சூரியனை ஆக்கிட்டார். அந்த 12 சூரியன்களுக்கு தான் நம்ம ஆதித்யர்கள் அப்படின்னு சொல்கிறோம். முற்காலத்தில் அவங்க தான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆதித்யர்கள். ஆதித்யர்கள்னா யார்? 12 சூரியன்கள். அதை ஒருங்கிணைத்து ஒரு சூரியனாக ஒலாவை விட்டுட்டார். அதுதான் இப்போ உலகம்லாம் உலாவிக்கிட்டு இருக்குது. அதோட ஒவ்வொரு சூரியனுக்கும் ஒவ்வொரு டியூட்டி அலாட் பண்ணார். 12 சூரியன் இருக்கா, 12ஐயும் ஒன்றாக்கிட்டாரா. ஒவ்வொரு சூரியனுக்கும் ஒரு மாதம், இப்படியுமா 12 மாதங்கள், ஒரு வருட 12 சூரியன்களுக்கு பகுதி பகுதியாக பிரித்து கொடுத்து, நீ இந்த வேலையை பார்த்துக்கோ, நீ இந்த வேலையை பார்த்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாரு. ஆக இந்த உலகம் நம்ம புல் பூண்டு எல்லாமே வாழுறோம், சிரிக்கிறோம், எல்லாமே அவங்களுடைய வேலை தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதம் பவரோடு இருப்பாங்க. மொத்தம் சேர்ந்தது தான் இது. இப்போ அந்த 12 பேரும் என்ன டியூட்டி செய்கிறாங்க, யார் யாருக்கு என்னென்ன அலாட் பண்ணியிருக்குங்கிறத நம்ம லைட்டாக பார்க்க போகிறோம். இந்திரன் சொன்னாலே மழை தான். மழை பெய்யுதா பெய்யலையா, இந்திரனை நம்ம வணங்கினோம்னா மழை பெய்விப்பார். அப்போ இந்திரனுக்கு மழை அப்படிங்கிற பொறுப்பை கொடுத்துட்டார். தாதான்னு ஒரு பையன், சூரியன் தாதான், அவனுக்கு என்ன வேலை? சமுதாயம். இப்போ நம்ம கூட்டம் கூட்டமாக வாழுறோம்ல, இந்த சமுதாயம் அந்த சமுதாயம், அப்போ அந்த இதுக்கெல்லாம் அந்த தாதாங்கிற சூரியன் பொறுப்பு. மூணாவது பையன் பிரஜன்யா.
சூரியன். அவனுக்கு என்ன, இந்த பூமி அதோடைய சீதோஷ்ணம், ஒரு நேரம் குளிராக இருக்குது, ஒரு நேரம் வெப்பமாக இருக்குது, அந்த பொறுப்பை நீ பார்த்துக்கோ. பிரத்யஞ்சா அவனுக்கு பூமி சீதோஷ்ணம் அந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு. துவஸ்டர் அப்படி ஒரு சூரியன், அவனுக்கு தாவரம், நம்ம தாவரம் புல் பூண்டு சொல்கிறோம்ல, அந்த இதை நீ பார்த்துக்கோ. தாவரம் வளருது வளரலை, அப்போது அந்த துவஸ்டரை நம்ம வணங்கினோம்னா நல்ல வளர்ச்சி நல்ல சத்தானது இதுவாக வரும், அந்த டியூட்டி. பூஷா ஒரு சூரியன், அதுக்கு பயிர், பயிருடைய டேஸ்ட்டு ருசி, அந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு. ஒரு பயிரை எடுத்தோம்னா குளுமையாக இருக்குது, இனிப்பாக இருக்குது, ஒன்று கசப்பாக இருக்குது, அதெல்லாம் பார்க்குறோம்ல, வாயில் போட்டு பார்க்கையில் தெரியுதுல்ல. அப்போ அந்த பிரிவை அந்த பூஷா அப்படிங்கிறவர் பார்த்துக்கிறாரு. ஆரியன்கிற சூரியன் முன்னோர் வழிபாடு, முன்னோர்களுக்கு நம்ம அது திதி அது இதுன்னு என்னமோ செய்கிறோம்ல, அந்த இதெல்லாம் அவர் எடுத்துக்கிறாரு, பொறுப்பை பார்த்துக்கிறாரு. அடுத்து பாக் அப்படிங்கிற சூரியன் உயிர் உறுப்பு உருவம், அதுக்கு அவர் பொறுப்பு. ஒரு உயிர் உருவாகுது, அந்த உறுப்பெல்லாம் வருது, அப்புறம் அந்த ஒரு ஃபிகர் வருது. இப்போ நம்ம ஒரு பெண்ணு ஒரு ஆண் அப்படின்னு ஒரு ஃபிகர் வருது, நாய், இப்படி ஒவ்வொரு விதமாக உருவாகுதுன்னா அதுக்கு யார்? பாக் அப்படிங்கிற ஒரு சூரியன் பொறுப்பு. விவஸ்வான்னு ஒரு சூரியன், அவர் என்ன செரித்தல், நம்ம சாப்பிடுறோம் செரிக்குது செரிக்காம போகுது, அந்த டியூட்டியை அவர் பார்த்துக்கிறாரு. அன்சுமான் ஒரு சூரியன், அவர் என்ன வேலைன்னா காற்று, காற்றுடைய வடிவம் அழுத்தம் அது இது அந்த இதை அவர் பார்த்துக்கிறாரு. அடுத்து மித்ரா வருணன், வருணன்கிறது தண்ணி. நமக்கு தண்ணி குடிக்க கூட இல்லாமல் சில நேரம் கஷ்டப்படுறோம். அதே தண்ணி வெள்ளமாக வந்து நிறையா வேற முக்கிடுது. அந்த வேலையை அந்த வருணன்கிறவர் பார்த்துக்கிறாரு. அவருடைய விருப்பம்தான், மக்களை எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அப்படி அவர் வச்சுருப்பார். அவரை நம்ம வணங்கினோம்னா நம்ம தேவையை அவர் பூர்த்தி பண்ணுவார் வருணன். அடுத்து மித்ரா ஒரு சூரியன், அவருக்கு என்ன டியூட்டினா வேதம் ஓதுவாங்கள்ல அவங்களுக்கெல்லாம் அது ஹெல்ப் பண்ணும்.
மித்ரா அப்படிங்கிறார். அடுத்து 12வது விஷ்ணு. விஷ்ணுங்கிறவர் தான் சூரிய நாராயணர் அப்படின்னுட்டு ஒரே ஒரு சூரியனா மேலே நமக்கு தெரிகிறாரு. விஷ்ணுங்கிறவர் 12வது சூரியன். அந்த 12க்கு அந்த ஒன்றுக்குள்ளே தான் 12 சூரியன்களும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிறாங்க. இந்த சூரிய நாராயணர் தான் உலகம் பூரா ஒளி கொடுக்குறாரு. ஆக இந்த தை மாதம் தை பொங்கல் நம்ம கொண்டாடணுமே, அந்த தை பொங்கல் நேரம் இந்த 12 சூரியன்களையும் நம்ம மதித்து வணங்கி பண்ணுனா நம்மளை சுபிட்சமாக வாழ வைப்பாங்க. நன்றி நேயர்களே.